ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ராகு கேது பெயர்ச்சி பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இந்த 1.5 ஆண்டு காலம் ராகு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் என்னுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இப்பொழுது நாம் ராகு கேதுக்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதாவது மொத்தம் 9 பிளானெட்டில் இந்த 7 பிளானெட்டும் நேர்கதியில் பயணம் செல்கிறது. இந்த 2 ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக்வைஸில் தான் பயணம், அதாவது வக்ர நிலையில் பயணம் செய்து பலனை தருகிறது. எல்லா கிரகங்களை விட இந்த ராகு கேதுக்கு ரொம்ப வலிமை அதிகங்க. சூரியன் இருக்கிறதுலையே சனி, சூரியன், குரு இதெல்லாம் இதைத்தான் பெரிய கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள். இந்த ஆண்டு கிரகங்கள் இந்த சனி பார்த்தீங்கன்னா சனியை காட்டிலும் அப்புறம் மாத கிரகங்களான சூரியன் அதை காட்டிலும் வலிமை. எல்லாம் ராகு கேது வந்து நிகழும் பொழுது தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. இப்போ ராகு கேது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்துகிறது. ஒருவருக்கு ராகு கேது பிடியில் இருந்து விட்டால் ஐயோ சர்ப்பதோஷம் அப்படின்றாங்க. அதுவும் குறிப்பாக லக்னத்தில் ராகுவோ ராசியில் ராகுவோ இல்லை இருந்தால் 7ஆம் இடத்துக்கு கேது போயிடுவார். அப்போது 2ஆம் இடத்துலையும் ராகு இருக்குன்னு சொன்னால் அப்போ 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு கேது தோஷம் என்பது மிகவும் பிரச்சனைக்குரிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த 32 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ராகு கேதுக்கள் பிடியில் எல்லா கிரகங்களும் இருந்துச்சுன்னு சொன்னால் பிறப்பு ஜாதகத்தில் அப்போ அவங்கள பெருசாக ஃபங்க்ஷன் பண்ண விடாது. 32 வயசு வரைக்கும் அவங்களுக்கு காலசர்ப தோஷம். என்னதான் யோகமான திசை நடந்தாலும் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. அந்த 32 வயசுக்கு மேலே தான் அவர் ஒரு அந்த அவர் பேரை சொன்னீங்கன்னாவே அந்த அவருக்கு படிப்படியாக அவருக்கு வளர்ச்சி கிடைக்கும், அவருக்கு படிப்படியாக எல்லாமே கிடைக்கக்கூடிய நிலை. 32 வயசுக்கு மேலே தான் அது காலசர்ப்ப தோஷம் என்பது காலசர்ப்ப யோகமாக மாறுகிறது. இப்போ இந்த ராகு கேதுக்களுக்கு அவ்வளவு ஒரு வலிமை. ஏன்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம். இப்போ ஏற்பட்டுருது இல்லையா? அப்போ கிரகணத்தில் பிறந்து நிலை இருக்கும் பொழுது இன்னும் பிரச்சனைகள் அதிகம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த எல்லா கிரகத்தை விட இந்த ராகு கேதுக்கள் சூட்சமமான கிரகங்கள், சாயா கிரகங்கள். அதனுடைய பலனுக்கு சொல்கிறதுங்கிறது அதாவது நிழல் கிரகங்கள் இல்லை. எத்தனைக்கு நம்ம சரியாக பலனை சொன்னாலும் அது பலன் மிஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுனுடைய வலிமை ரொம்ப அதிகமானது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து பார்வை 3 11 பார்வை உடையது. மூணாம் இடம் தான் இருக்கும் இடத்துலேருந்து மூணாம் இடம் 11ஆம் இடத்தை பார்க்குது ராகு கேதுக்கள். அதுவும் ராகுவாவது பிரம்மாண்ட நாயகன்னு பேர். ராகுக்கு பிரச்சனையான இடம் அப்படின்னு சில இடங்கள் இருக்குது ராகு கேதுக்களுக்கு. அது வலிமையான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 3 6 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது ராகு கேதுக்கள் அருமையான பலனை கொடுக்கும். ஒரு பிறப்பு ஜாதகத்தில் 3 6 11 ராகு கேதுக்கள் அமைந்து விட்டால் அது யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதுவே அதை மற்ற இடத்துகளில் இருக்கும் பொழுது ராகு கேதுக்களுடைய நிலை ரொம்ப மோசமான ஒரு நிலை. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னு பார்த்தா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீட்டினுடைய வேலையை தான் ஒரு ஏஜென்சி மாதிரி ஒரு வேலையை செய்யக்கூடிய நிலை. இப்போ உதாரணமாக வந்து இப்போ ராகு வந்து எங்கே அமர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அமர்ந்த வீட்டு கிரகம் வந்து உச்சமடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால், அப்போ ராகு கேது வலிமை அதிகமாகிறது, ஸ்தானபலம் கூடுகிறது, வலிமை அதிகமாகிறது. ஸோ ராகு கேதுக்களுக்கு கொஞ்சம் சூட்சமான சில என்ன எத்தனை விதிகளை நம்ம கையில் எடுத்து பலனை சொன்னாலும் அது கொஞ்சம் பிரேக் ஆகி போயிடும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பலன் சொல்ல வேண்டியதாக இருக்குது, ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய நிலை. இப்போ இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை மற்ற கிரகங்களை விட அதிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணமாக வந்து ஒரு மேஷத்தில் ராகு இருக்குது, மேஷத்தில் செவ்வாயே இருக்காருன்னு சொன்னால், செவ்வாய்க்கு அது ஆட்சி வீடாக இருந்தாலும் செவ்வாயை காட்டிலும் அந்த ராகுக்கு அங்கே வலிமை கூடுகிறது என்று சொல்லலாம். அப்படி ஒரு நிலை ராகுக்கு இருக்கிறது. இப்படி ராகு கேதுக்கள் பிறப்பு ஜாதகம் மட்டுமல்ல, கோச்சார ரீதியாக 1.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தராங்க. அப்போ 1.5 ஆண்டு காலத்திற்கு ராகு கேதுக்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா, இல்லை பாடாப்படுத்துமா, இல்லை நியூட்ரலாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம பலனை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த ராகுவுக்கு பெரும்பாலும் துர்க்கையை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால், அதாவது ராகு வந்து சரியில்லாத இடங்களில் அமர்ந்தால் துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதனால் வரக்கூடிய பலன் கொஞ்சம் விகிதாச்சாரம் குறையும். அதே போல் கேதுவுக்கு நீங்கள் வந்து பிள்ளையாரை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் தீட்சண்யம் குறையக்கூடிய, அதாவது தீய பலன்கள் விகிதாச்சாரம் குறையும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பொது பலன் இந்த 1.5 ஆண்டு காலம் இப்பொழுது ஒவ்வொரு ராசியிலும் இருக்க போகிறது. இப்போ பாருங்கள், மீனத்தில் இருக்கும் ராகு இப்போது உங்களுக்கு எங்கே வந்திருக்கார் அப்படின்னா கும்பத்துக்கு வந்திருக்கிறார். கும்பம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷனுக்கு 11வது இடம். இந்த ராகு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கும்பத்தில் கேதுன்னா, சாரி ராகுன்னு சொன்னால் கேது வந்து சிம்மத்தில் உட்காருவார். அப்போது ஒரு கிரகம் பாசிட்டிவாக இருந்தால் ஒரு கிரகம் நெகட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, கிரகங்களுடைய சஞ்சார நிலையை நம்ம 1.5 ஆண்டு காலம் அங்கே இருக்கிற பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி. மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 1.5 ஆண்டு காலம் ராகு கேது பெயர்ச்சி சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். இந்த ராகு பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்தார். அதுவே சரியில்லாத இடம்தான், பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். கேது பாருங்க, உங்களுக்கு 2ல் இருந்த கேது இப்போ ராசிக்கு வந்துட்டார். அப்போது ராகு கேது பிடியில் லாக் ஆயிடுறீங்க. தோஷம், நாகதோஷம், அதாவது ராகு கேது பிடியில் வந்துச்சுன்னு சொன்னாலே என்னதான் தசாபுத்தி சிறப்பாக இருந்தாலும் உங்களுக்கு சாதிக்க முடியாது. எதையும் இந்த நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது. இதுவும் 7ஆம் இடத்துல ராகு அப்படின்னு சொன்னாலே அவருக்கு ராகுக்கு சொந்த வீடு கிடையாது இல்லையா? அப்போது சனி பகவானுடைய வேலையை செய்வார். ஏற்கனவே சிம்மத்துக்கு சனி ஆகாது. இப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்குன்னு சொன்னால் அப்போ ராகு வந்து பிரம்மாண்ட நாயகன், பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். சமூகத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும், பார்த்து பேசணும். இது வரைக்கும் உங்களை பார்த்து நீங்கள் எல்லாத்துலேயும் நம்பர் 1ஆக இருக்கக்கூடியவர்கள். இனி உங்களுக்கு நேரம் சரியில்லை. ஏன்னா அஷ்டமத்து சனி வேறு. இந்த 1.5 ஆண்டு காலமும் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. அப்போது எச்சரிக்கையாக தானே இருக்கணும். அஷ்டமத்து சனி, ராகு நிலை சரியில்லை, ராசிலேயே கேது வந்துட்டார். அப்போது எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு லாக்கு வச்சுட்டான்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். எதுலேயுமே நீங்கள் விழிப்புணர்ச்சி அதிகம். நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் நம்பர் 1ஆக இருக்கக்கூடியவர்கள். ஒரு பெரிய போஸ்ட்டில் இருப்பீங்க, ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்ப்பீங்க, கீ போஸ்ட்டில் தான் இருப்பீங்க.
அப்படி இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சுற்றி செக்கு வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. எச்சரிக்கையாக இருக்கணுங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருமே உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற உங்கள் நண்பர்கள் கூட உங்கள்கிட்ட அதிகமாக இடம் கொடுத்து பிடி கொடுத்து பேச மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு நிலை, எதிர்ப்புகள் கிளம்பும். சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொன்ன மாதிரி இருந்ததெல்லாம் போக இப்போ சென்றமிடமெல்லாம் வெறுப்பு, யார் பார்த்தாலும் மூஞ்சி திருப்பிக்கிறாங்க ஐயா அப்படின்னு சொல்கிற நிலை ஏற்படும். அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த 1.5 ஆண்டு காலம், அது 2.5 வருஷம் நடக்குது அஷ்டமத்து சனி. பட் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ராகு கேது ஃபேவராக இருக்கான்னா அதுவும் ஃபேவர் இல்லை. வீடு கொடுத்த சனி பகவான் நல்ல நிலையை அவர் 8ல் போயிட்டாரே, அப்போ அவரே வந்து அஷ்டமத்துக்கு போயிட்டார் அப்படின்னா இப்போ ராகு என்ன பண்ணுவார்? அவரும் அஃப்கோர்ஸ் அவர் குரு பார்வையில் இருக்கார். அதனால் ஓரளவுக்கு இந்த ஓராண்டு காலம் ராகு செய்ய வேண்டிய தீய பலனை அவர் செய்ய இயலாது. நல்ல பலன் அப்படின்னு பெருசாக சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஆனால் தீய பலனை அந்த ஓராண்டு குரு பார்வையில் இருக்கிறதால ஓரளவுக்கு தீய பலன்கள் நடக்க வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா குரு மிதுனத்திலேருந்து 9ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். சரி, கேது ராசியில் வந்துட்டார், அவ்வளோதான். நீங்கள் ஒரு தின்சாவே இருப்பீங்க. இது வரைக்கும் ஒரு 10 பேர் 5 பேரோட கலகலன்னு இருக்கக்கூடிய ஒருத்தர். ஏற்கனவே நீங்கள் அப்படி ஒன்றும் கலகலன்னு இருக்க மாட்டீங்க. பட் இருந்தாலும் இப்போ தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பி மாதிரி எல்லாம் எங்கே போனாலும் தனியாக தான் போவீங்க, வித்தியாசமாக இருப்பீங்க, ஞானி மாதிரி பேசுவீங்க. நீங்கள் பேசுகிறதே ஒரு குதர்க்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசியில் வந்து கேது வந்து உக்காந்துருக்காருன்னு சொன்னால் இருக்கிறத சுருக்குவார். நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி போவீங்க, எதையும் ஈஸியாக அச்சீவ் பண்ணுவீங்க. இப்போ கேது வந்துட்டு ஐயோ நம்மளால் அதை செய்ய முடியுமா, நம்ம அதை சாதிக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டு ஏற்பட்டுடும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். சில நேரங்களில் ஞானம் தோன்றி உங்களுக்கு நல்லதை புகட்டும், நல்லது செய்யும்னு சொல்லலாம். பட் இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, அதாவது இந்த 1.5 ஆண்டு காலம் சனி சாதகமில்லை, ராகு கேதுவால் சாதகம் இல்லை.
குரு பெயர்ச்சி சாதகமான ஒரு நிலை. 11ஆம் இடத்துக்கு குரு வரார். என்னதான் அவர் உங்களுக்கு 5க்கும் 8க்கும் ஆதிபத்தியமாக இருந்தாலும் 11ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னு சொன்னால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை, பிள்ளைகளால் அருமை, பிள்ளைகளால் சம்பாத்தியம், சந்தோஷம், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. பிள்ளைகள் சம்பாதிச்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏன்னா அஞ்சுக்குடையவன் உங்களுக்கு நல்லா இருக்கார், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பூர்வீக சொத்தின் மூலம் நல்ல லாபம் சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும் அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை. குரு பொறுத்தவரையிலையும் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்த்து உங்கள் தைரியத்தை அவர் தக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடம் என்பது ஒரு நல்ல அருமையான இடம். அப்போ 11ஆம் இடத்துக்கு குரு வருகிறார் என்று சொன்னால் பணம், புகழ், பதவி இதெல்லாம் சிறப்பாகவே அமையும், சிறப்பாகவே கிடைக்கும். ஆனால் இந்த ராகு கேது சனி பகவானால் உங்களுக்கு நிறைய இடர்பாடுகள், இன்னல்கள் வந்து உங்கள் முகத்தில் ஒரு தெளிவு, ஒரு மகிழ்ச்சியை பார்க்க முடியாது. பொருளாதாரத்தில் நீங்கள் அதிக சுபீட்சத்தை பார்த்தாலும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷத்தை பார்த்தாலும் கூட உங்களுக்கு இந்த சனி பகவான் பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது பண வரவு மிதமிஞ்சி இருந்தாலும் 11ஆம் இடத்துல குரு இருந்தால் அப்போ ஏகப்பட்ட வருமானம் இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். இருந்தாலும் 2ஆம் இடத்தை இந்த காலங்கள், இந்த 1.5 ஆண்டு காலம் சனி பார்க்க போகிறார். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம், பார்த்து பேசணும், குடும்பத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடத்தையும் சனி பார்க்குறார். அதனால் தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம், எச்சரிக்கை தேவை. மற்றபடி இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நிச்சயமாக ஒரு சாதகமாக என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இருந்த போதிலும் இந்த குரு பகவான் உங்களை காம்பன்சேட் பண்ணி, அது காம்பன்சேஷன், அதாவது அவர் ஓரளவுக்கு தக்க வைத்து உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு உயர்வடைய செய்யக்கூடிய நிலையை தருவார். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள், சனீஸ்வர பகவானை, ஏன்னா அஷ்டமத்து சனி, சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ராகு கேது பயிற்சியால் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எச்சரிக்கையான ஒரு காலகட்டமே இந்த 1.5 ஆண்டு காலம். நன்றி, வாழ்க வளமுடன்.